அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இப்னு அதி என்கின்ற புகழ்மிக்க ஒரு வரலாற்று எழுத்தாளர், வரலாற்றாசிரியர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல் அல் கேமில் என்பது. அதிலே ஒரு செய்தியை சொல்கின்றார். இஸ்ஹாக் இப்னு ஹுசைன் என்கின்ற ஒருவர் இருந்தார். மக்காவை சார்ந்தவர். மக்காவிலே தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் பாரசீகத்திலே இருந்து, குறிப்பாக குராசான் என்கிற ஊரிலே இருந்து ஹஜ்ஜுக்காக வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்தித்து அவர்களுக்கெல்லாம் பணங்களை கொடுத்து என்னை திட்டுங்கள், என்னை திட்டுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாராம். பணத்தை கொடுத்து அங்கே வருவோருக்கெல்லாம் பெரிய வியப்பு, என்னடா இது, இவர் பணத்தை கொடுக்காமல் இருந்தால்தான் மக்கள் திட்டுவார்கள், இவரோ பணத்தை கொடுத்து என்னை திட்டுங்கள் என்று சொல்கின்றாரே, ரொம்ப பெரிய முரணாக இருக்கிறதே, வியப்பாக இருக்கிறதே என்று அவரை பார்த்து கேட்டார்களாம். ஏனப்பா இப்படி செய்கின்றாய் என்று. அதற்கு இஸ்ஹாக் பின் ஹுசைன் சொன்னாராம், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் பிரபலமாக வேண்டும், அவ்வளவுதான். நான் பிரபலமா இருக்கணும், அதுக்காகத்தான் நான் இப்படி செய்கின்றேன். என்னை எதிர்மறையாகவோ நேர்மறையாகவோ பாராட்டுங்கள் அல்லது இகழுங்கள், ஆனால் என்னை பற்றி பேசுங்கள், நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ என்னை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள் என்று அவர் சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, புகழ் ஒரு போதை. அதை அருந்தியவன் அருந்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பான். ஒரு நாள் அந்த புகழ் என்கின்ற போதை கிடைக்காவிட்டால் பைத்தியம் பிடித்தவனை போல் அவன் ஆகிவிடுவான். சாதாரணமாக தமிழிலே சொல்வார்கள், அவனா புகழ் விரும்பியாயிற்றே, திருமண வீட்டுக்கு போனால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பான், சாவு வீட்டுக்கு போனால் நான் தான் பிணமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பான், எப்படி பார்த்தாலும் மாலை எனக்குத்தான் என்று அவன் கருதுவான் என்று சிலரை பற்றி, புகழ் விரும்பிகளை பற்றி நாம் சொல்வதுண்டு. புகழ் என்பது ஒரு மனநோய், புகழ் என்பது ஒரு போதை. ஒரு காலமும் அந்த போதையை அருந்தக்கூடாது. அது ஒரு மனநோய். ஒரு அழகான பழமொழி உண்டு அரபு மொழியில், ருப்ப மஜ்ஹூலின் ஃபி துன்யா மஷ்ஹூரின் ஃபில் ஆஹிரா. இந்த உலகத்தில் யாரென்றே தெரியாமல் வாழ்ந்து மறைந்த எத்தனையோ பேர் வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களின் வட்டாரத்தில் அவர்கள் புகழ்மிக்கவர்களாக இருந்திருக்கின்றார்கள். மனித சஞ்சார கூட்டத்தில் அவர் யாரென்றே யாருக்கும் தெரியாது. கூட்டத்தோடு கூட்டமாக, கும்பலோடு கும்பலாக, மனித கூட்டத்தில் ஒருவனாக எங்கேயோ ஒரு மூலையிலே வாழ்ந்து அப்படியே இறந்து போய்விட்டார். ஆனால் அவர் நல்லவர், யோகியமாக வாழ்ந்தவர், யாரையும் துன்புறுத்தாதவர், மனித உரிமைகளை பறிக்காதவர், எல்லோருக்கும் தேவைப்பட்டால் நல்ல காரியங்களை செய்து வாழ்ந்தவர். எனவே அவர் வானவர்கள் என்கின்ற மலக்குமார்களின் வட்டாரத்தில் புகழ் மிக்கவராக திகழ்ந்தார். ருப்ப மஷ்ஹூரின் ஃபித் துன்யா மஜ்ஹூரின் ஃபில் ஆகிரா. இந்த உலகத்தில் புகழ் மிக்கவர்களாக வாழ்ந்த எத்தனையோ பேர், புகழ்கொடி நாட்டியவர்கள், மலக்குமார்களுக்கு அவரை யாரென்றே தெரியாது. எது தேவை? இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நீங்கள் புகழை நோக்கி ஓடினாலும் அதற்கு எல்லை உண்டா, முடிவு உண்டா? ஆனால் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் கிடைக்கக்கூடிய புகழ்தான் நிலையானது. சில பேரை எல்லாம் வல்ல இறைவன் அவனே அறிமுகப்படுத்துவான், அவ்வளவு பெரிய மனித கூட்டத்தில் வைத்து. எனவே புகழ் என்கின்ற அந்த போதையை நோக்கி இன்றைக்கு இளைய தலைமுறையே ஓட ஆரம்பித்து விட்டது. டிக்டாக், முகநூல், யூடியூப், இப்படியாக ஏதாவது ஒன்றை செய்து நாம் புகழடைய வேண்டும் என்று மனிதன் நினைக்கின்றான். அதிலும் இளமையிலேயே இது போன்ற ஒரு வெறியோடு இளைஞர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்க. அன்புக்குரியவர்களே, வரலாற்றிலே ஒரு செய்தி, அதுகம் ஷர்காவி தன்னுடைய நஹனு நகுசு அலைக்க என்கிற நூலிலே இந்த செய்தியை சொல்லுகின்றார். ஜம்ஜம் கிணறு, மக்காவில் இருக்கக்கூடிய புனித கிணறு, வற்றாத ஜீவ ஊற்றை தன்னகத்தே கொண்ட கிணறு. அந்த கிணறு ஒரு காலமும் வற்றியதில்லை. ஒரு நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கான லிட்டர் அதிலே இருந்து தண்ணீர்கள் எடுக்கப்படுகின்றன. ஆனாலும் தண்ணீர் வற்றவில்லை. இங்கிருந்து உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் சுமார் 30 லட்சம் பேர் அங்கே குழுமி இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 30 லட்சம் பேரும் தினமும் அரை லிட்டர் அவர்கள் தண்ணீர் குடித்தாலும், ஜம்ஜம் நீரை பருகினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு 15 லட்சம் லிட்டர் தண்ணீர் அங்கிருந்து எடுக்கப்படுகிறது. ஆனாலும் அந்த கிணறு வற்றுவதில்லை. அந்த கிணறில் ஒருவன் தான் புகழடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி சிறுநீர் கழிக்க போனானாம். கையும் களவுமாக அவனை பிடித்து விட்டார்கள். நல்ல வேளையாக பிடித்து அரசனுக்கு முன்னால் நிறுத்தப்பட்ட போது, ஏனப்பா இந்த கொடூர செயலை செய்ய தயாரானாய் என்று கேட்டபோது அவன் சொன்னானாம், எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, நான் ஒரே நாளில் புகழ் மிக்கவனாக ஆக வேண்டும், அதனால் இப்படி செய்தேன் என்றான். புகழ் ஒரு போதை, அது நம்மை அதை நோக்கி இழுத்து கொண்டேதான் இருக்கும். வரலாற்றிலே ஒரு செய்தி, சுலைம் பின் ஹம்பலா என்கின்ற ஒரு மனிதர், இவர் நபித்தோழர் உபை இப்னு காப் அவர்களை சந்திக்க வருகின்றார். உபை இப்னு காப் என்பவர்கள் யார்? திருக்குரானை அப்படியே அச்சரம் பிசகாமல் ஓதுகின்ற ஆற்றல் பெற்றவர். அவரை எல்லாம் வல்ல இறைவன் மெச்சினான், பாராட்டினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்? அவர் திருக்குரானை ஓதுகின்ற நேர்த்திக்காக இறைவன் அவரை பாராட்டினானாம். அப்படிப்பட்ட நபித்தோழர் தான் உபை இப்னு காப். அவர்களை சந்தித்து சுலைம் பின் ஹம்பலா திருக்குரான் குறித்து தனக்கு இருக்கக்கூடிய சில ஐயங்களை, விளக்கங்களை கேட்பதற்காக வந்திருந்தார். கேட்டார். இவர் கேட்க கேட்க உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கங்களை சொல்ல சொல்ல இந்த விளக்கங்களால் ஈர்க்கப்பட்ட மக்கள் கூட்டம் அந்த இடத்தில் அப்படியே சூழ்ந்து கொண்டது. நேரமாகிவிட்டது, சரி கிளம்பலாமா என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்ல, சுலைம் பின் ஹந்தலா அவர்களும் சரி என்று சொல்ல, இவர்கள் தன்னுடைய தேவைக்காக எழுந்து வெளியிலே போகிறார்கள். உபை இப்னு கஅப், அதாவது திருக்குர்ஆனுடைய விளக்கத்தை சொன்னவர்கள், போக முற்பட்ட போது அந்த சபையிலே வட்டமாக இருந்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் விலகி இடம் கொடுத்தார்கள். அவர் எழுந்திருத்து முன்னால் போனார்கள். அந்த கூட்டம் எல்லாம் அப்படியே பின்னால வந்து அவர்களுக்கு பின்னால் வெளியிலே போகிறது. இப்படி இவர்கள் முன்னால போறாங்க, பின்னால மக்கள் கூட்டம் போறாங்க. இந்த காட்சியை அங்கிருந்து ஒருவர் பார்க்கிறார். அவர் என்றால் அவர் யாருன்னா, அவர்தான் ஹலீஃபா உமர் அவர்கள். உமர் அவர்களின் ஆட்சி காலம் அது. ஹலீஃபா உமர் அவர்கள் அங்கிருந்து பார்த்தார்கள். ஒரு ஆள் முன்னால போறாரு, பின்னால கூட்டம் மக்கள் போகுது. உடனே பார்த்து விட்டு, உங்களுக்கு தெரியும் ஹலீஃபா உமர் அவர்கள் கையில் எப்போதும் ஒரு சாட்டை வைத்திருப்பார்கள். தவறு செய்யக்கூடியவர்களை உடனுக்குடனாக தண்டிக்கக்கூடியவர்கள். அந்த சாட்டையை இந்த உபை இப்னு கஅப் என்கிற நபித்தோழர் இவரை நோக்கி அந்த சாட்டையை வீசுகிறார்கள். அவரோ சாட்டை தன் மீது விழாமல் இருக்க அப்படி ஒதுங்குகிறார். ஒதுங்கிவிட்டு பிறகு சுதாரித்து கொண்டு கேட்டார், நான் என்ன தவறு செய்தேன்? சாட்டையால் அடிக்கும் அளவுக்கு நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டார் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீ இங்கிருந்து பார்க்கிறாய், அந்த காட்சியில் நீயும் ஒரு அங்கம். ஆனால் இங்கிருந்து பார், என்னுடைய இடத்திலே இருந்து நீ பார். நீ முன்னால் வருகிறாய், பின்னால் மக்கள் கூட்டமாக வருகிறார்கள். இது எப்படி இருக்கிறது என்றால், ஃபித்னத்தன் லில் மத்பூஇ பதல்லத்தன் லித்தாபிஇ. யாரை பின்பற்றி மக்கள் செல்கிறாரோ அவருக்கு இது இறைவன் வைத்த சோதனை. அவருடைய உள்ளத்தில் ஆணவம் வந்துவிடக்கூடும். நாம் பெரிய ஆளு, நாம ரொம்ப புகழ் பேரும் புகழும் ஆயிட்டோம். பின்னால வரக்கூடியவர்களுக்கு தன்மானத்துக்கு ஏற்பட்ட சவால். பின்னால் செல்லக்கூடியவர்களுடைய தன்மானத்துக்கு இது ஒரு இழுக்கு, முன்னால் செல்பவருக்கு இது பிரபலம் என்கின்ற குழப்பத்தை தந்துவிடக்கூடிய ஆபத்து இது இருக்கிறது. இந்த ஆபத்திலே நீயும் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்குத்தான் நான் இந்த சாட்டையை உன் மீது எறிந்தேன் என்று சொன்னார்கள் கலீஃபா உமர் அவர்கள். எண்ணி பாருங்கள், ஒரு அதிகபட்சம் ஒரு 50 பேர் இருக்குமா? அந்த மக்கள் 50 பேர் பின்னால் போவதையே உமர் அவர்கள் விரும்பவில்லை. இது உபை இப்னு காப் மாதிரியான மாமனிதர்களுடைய இதயத்தில் பிரபலமடைந்து விட்டோமோ என்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி விடும். அதனால் வரக்கூடிய ஆபத்துக்கள் அவருக்கு பின்னாளில் மறுமை நாளில் பெரிய பெரிய மிகப்பெரிய இடையூறாக அமைந்து விடக்கூடும் என்பதற்காக அதை தடுக்க விரும்பினார்கள். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், பல்லாயிரக்கணக்கான பேர் என்னை பின்தொடர வேண்டும், என்னை லைக் பண்ண வேண்டும், என்னுடைய காணொளிகளை மக்கள் பார்த்து நான் புகழ்மிக்கவனாக ஆக வேண்டும் என்கின்ற வெறியும் வேகமும் கொண்டு இயங்குவது நியாயம்தானா? அது எப்படிப்பட்ட பேராபத்திலே நம்மை இந்த உலகத்திலும் தள்ளிவிடும், மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் நமக்கு எப்படி ஒரு இழிவை தரும் என்பதை எச்சரிக்கையோடு நாம் பார்க்க வேண்டும். இது போன்ற ஆபத்துகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.